இப்போது தூக்கத்தில் விந்து வெளியேறுதுன்னா உண்மையாக இல்லாமல் இருக்கணும். உண்மையாக இல்லாதவங்களுக்கு தூக்கத்தில் விந்து வெளியேறும். உண்மையாக இருக்கணும். அப்போ தான் அந்த தூக்கத்துலலாம் விந்து ஏன் தூக்கத்தில் விந்து வெளியேறுது அப்படின்னா உஷ்ணமாக இருக்குது, அளவுக்கு அதிகமான உஷ்ணத்தை அடையுது, அமைதி இல்லை. உடம்புல அமைதி இல்லைன்னா உடம்புல உஷ்ணம் அதிகரிக்கும். அப்போ வந்து உண்மையாக இருக்கும்போது நீ அமைதியாக இருப்ப. ஒரு உன் மனைவிக்கு நீ உண்மையாக இருக்கணும், உன்னிடம் பழகுகிறவர்களுக்கு நீ உண்மையாக இருக்க வேண்டும். அப்போ தான் உன் மனசில் வந்து உன் மனசுலையும் சரி உடம்புலையும் அமைதியான உணர்வுகள் ஏற்படும். அமைதியான உணர்வுகள் உடல் உஷ்ணத்தை தணிக்கக்கூடியது, கட்டுப்பாட்டிற்குள் வைத்திருக்கும். உன் மனசில் வந்து அமைதி இல்லைன்னு வச்சுக்கோங்க, அப்போ வந்து உஷ்ணம் அதிகமாக அதிகரிக்கும், உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். அப்போ எப்போ இப்போ உன் மனைவிக்கு நீ உண்மையாக இல்லை அப்படின்னா உன் மனைவியே அமைதியாக இருக்க மாட்டாங்க, அவங்களும் டென்ஷன் ஆகுவாங்க, நீயும் டென்ஷன் ஆவ, உனக்கும் அமைதி இருக்காது. அப்போ உடல் உஷ்ணம் என்றைக்குமே ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ளே வராது. அதுவே அமைதியாக இருக்கு, உண்மையாக இருக்குது அப்படின்னா நீ உன் வாழ்க்கையிலே அமைதி இருக்கும். உன் மனைவியும் அமைதியாக இருப்பாங்க, நீயும் அமைதியாக இருப்ப. அமைதி என்பது வெப்பத்தை தணிக்கக்கூடியது, உடம்புல குளிர்ச்சியை ஏற்படுத்தும். அமைதி என்பது உடம்புல குளிர்ச்சியை ஏற்படுத்தும். அமைதி இல்லாமல் போச்சுன்னா டென்ஷன் ஆகும்போது, கோபம் அதிகமாகும்போது, அளவுக்கு அதிகமான கோபம் வரும்போது என்னாகும் அப்படின்னா உடல் உஷ்ணம் அதிகமாகும். அதிகமாச்சுன்னா உடலில் விந்து வெளிப்பு, விந்து தூக்கத்தில் விந்து வெளியேறது. தூக்கத்தில் ஏன் விந்து வெளியே? உடல் உஷ்ணம் அதிகமாகும் போது தான் தூக்கத்தில் விந்து வெளியாகுது. ஏன்னா விந்து என்பது ஒரு கெட்டித்தன்மை உடையது. அது வந்து என்னாகும், உஷ்ணம் அதிகரிக்கும் போது, அளவுக்கு அதிகமான உஷ்ணம் அதிகரிக்கும் போது அது உருக ஆரம்பித்து விடுகிறது, அது திரவ நிலைக்கு வந்து விடுகிறது. அதனால் எளிதாக அது வெளியே ஓடி வந்து விடும். அதனால் உடல் உஷ்ணம் அளவுக்கு அதிகமாக போகிறதுக்கு இந்த உண்மையாக இல்லாமல் இருக்கிறது ஒரு காரணமாக இருக்குது. உண்மையாக இல்லாமல் இருக்கிறது ஒரு காரணமாக இருக்குது. அப்புறம் உஷ்ணமான உணவுகளை சாப்பிடுவது, அரிசி, கேழ்வரகு, கோதுமை, மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், பால், வெண்ணெய், நெய், மைதா, பிரெட்டு, பேக்கரி உணவு, இந்த மாதிரியான உணவுகள் மூலமாகவும் உடல் அளவுக்கு அதிகமான உஷ்ணத்தை அடையும். அப்போ அந்த விந்து என்பது கெட்டித்தன்மை இழந்து கெட்டித்தன்மை இழந்து விட்டு இழந்து திரவ நிலைக்கு உருக ஆரம்பித்து விடும். அப்போ உடல் உறவின் போதும் அது எளிதாக வந்துவிடும், சீக்கிரமாக வந்துடும். அது கெட்டித்தன்மையோடு இருக்கும்போது நீ எவ்வளோதான் அதை வெளியே கொண்டு வரணுன்னாலே பயங்கரமாக உடல் உறவு பண்ணணும், அப்போ தான் அது வெளியே எடுக்க முடியும். வேகமாக உடல் உறவு பண்ணும்போது கொஞ்சம் உடம்பு செக்ஸ் வச்சுக்கும்போது உடம்பு சூடாகும். அந்த சூட்டில் தான் அது வந்து உருக கொஞ்சம் இளகி அதை வெளியே கொண்டு வரணும். அதுவே ரொம்ப நீ எப்போவுமே உஷ்ணமான உணவுகளை சாப்பிட்ற, நீ எப்போவுமே மனசுலேயும் அமைதி கிடையாது, யாருக்குமே உண்மையாகவும் இல்லை நீ அப்படின்னா, எப்போவுமே நீ ஒரு டென்ஷனாகவே இருக்க அப்படின்னா அது ஏற்கனவே ஒரு உருகிய நிலையில் தான் இருக்கும். உடல் உடல் உறவு வச்சாலும் சீக்கிரமாக வெளியே ஓடி வந்துடும். அதனால் நம்ம ஒரு அமைதியான வாழ்க்கை வாழணும், அமைதியான உணவுகளை சாப்பிடணும்.
சு உஷ்ணத்தை அதிக அது மாதிரி உண்மையாக இருக்கணும். உண்மையான வாழ்க்கை இருக்குல்ல, நம்ம பழகுறவங்ககிட்ட உண்மையாக இருக்கும்போது அவங்க மனசும் அமைதியாக இருக்கும், நம்ம மனசும் அமைதியாக இருக்கும். அப்போ உடல் உஷ்ணமும் அளவுக்கு அதிகமாக போகாது. இப்படி பல்வேறு கோணங்களில் நமது உடல் உஷ்ணத்தை கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொள்ள வேண்டுமென்றால் ஒரு கட்டுப்பாடான வாழ்க்கை வாழணும். நகரங்களில் வாழக்கூடாது, ஆடம்பரமாக வாழக்கூடாது. ஆடம்பரமான வாழ்க்கை உடல் உஷ்ணத்தை அதிகப்படுத்தும். ஆடம்பர மோகம் கூட இருக்கக்கூடாது. நீ ஏழை தான் இருக்கிற, ஆனால் மனசில் பணக்காரர் ஆகணுங்கிற ஆசை இருக்குது அப்படின்னா, அப்போ பணக்காரராக ஏழையாக வாழும்போது உனக்கு ஒரு கோபம் இருந்துக்கிட்டே இருக்கும். நம்ம எளிமையான வாழ்க்கை வாழும்போது உனக்கு ஒரு கோபம், அதை ஏற்றுக்கவே மாட்டேன். பணக்காரராக வாழுங்கிற ஆசை இருந்துக்கிட்டே இருக்கும். அந்த கோபமே உனக்கு வந்து உடல் உஷ்ணத்தை அதிகப்படுத்தும். நீ ஆடம்பரமாக வாழும்போது நிறைய பணம் தேவை, நிறைய பிரச்சனைகள் வரும். அப்போ நீ உனக்கு ஒரு ஆடம்பரமாக வா வாழும்போது உனக்கு அமைதியே இருக்காது. அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்காக எப்போவும் நீ என்ன பண்ணுவ, உழைச்சிக்கிட்டே இருப்ப. உன்னால் ஓய்வு எடுக்க முடியாது, சரியாக தூங்க கூட தூங்க கூட முடியாது. ஆடம்பரமாக வாழ்கிறவங்களுக்கு உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். ஏன்னா ஆடம்பரமாக வாழ்கிறதுக்கு நிறைய பணம் தேவை, நிறைய நேரம் உழைக்கணும். வெறும் எட்டு மணி நேரம் உழைச்சா போதாது, பத்து மணி நேரம் பன்னெண்டு மணி நேரம் உழைக்கணும். அவங்களுக்கு தூக்கம் குறைஞ்சிரும். ஆடம்பரமாக வாழ்கிறவர்களுக்கு தூக்கம் குறைந்து விடும். அப்போ உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். நல்லா தூங்கினா தானே, எட்டு மணி நேரம் தூங்கினா தானே உன் உடம்பு உஷ்ணம் குறையும், உடல் குளிர்ச்சியாக இருக்கும். நீ பன்னெண்டு மணி நேரம் உழைக்கிற அப்படிங்கும்போது தூங்குற நேரம் குறையுது. அது மாதிரி ஒரு குடும்பத்தோடு சந்தோஷமாக இருக்கும்போது உடல் வெப்பநிலை தணியும். குடும்பம் யார் கூடயும் சந்தோஷமாக இருக்க முடியல, எப்போ வேணாலும் பணம் பணம்ட்டே ஓடுற. ஏன்னா நீ ஆடம்பரமான வாழ்க்கை வாழ்கிற அப்படிங்கும்போது உனக்கு அமைதியே இருக்காது, உடம்பு உடம்புல அமைதி இருக்காது. அதனால உஷ்ணம் அதிகரிக்கும். அதனால் வந்து எளிமையான வாழ்க்கை, ஒரு கிராமத்தில் வாழணும், நகரங்களில் வாழக்கூடாது. நகர வாழ்க்கை படபடப்பு, அவசரம் மிகுந்தது, டென்ஷன் டென்ஷன் நிறைந்தது. அது உடம்புல உனக்கு அமைதி இல்லாமல் செய்துவிடும், உடல் உஷ்ணத்தை அதிகப்படுத்தும். இந்த மாதிரி அது வந்து இந்த மாதிரி தூக்கத்தில் விந்து வெளியேறுவதற்கெல்லாம் காரணமாக இருக்குது. அதனால் உடல் உஷ்ணத்தை தணிக்க வேண்டும் என்றால் ஒரு அதற்குன்னு ஒரு ஒரு கட்டுப்பாடான எளிமையான வாழ்க்கை, ஒரு கிராமத்தில் வாழணும், நகரங்களில் வாழக்கூடாது. பழகுறவங்ககிட்ட நம்ம உண்மையாக இருக்கணும், இப்படி நேர்மையாக இருக்கணும். நேர்மையாக இருக்கிறவங்களுக்கு பயம் இல்லை. அதுவே பார்த்து லஞ்சம் வாங்குறவங்க, ஊழல் பண்ணுறவங்க, இவங்க உடல் உஷ்ணம் அதிகரிக்கும். ஏன்னா இவங்க எப்பவும் பயந்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ ஒரு கோபத்தில் இருப்பாங்க, உடம்புல அமைதியே இருக்காது, இவங்களுக்கு வாழ்க்கையிலே அமைதி இருக்காது, நிறைய பிரச்சனைகளை சந்திப்பாங்க. இந்த மாதிரி அதுவே நேர்மையாக இருக்கிறவங்க அமைதியாக தூங்குவாங்க, நிம்மதியாக தூங்குவாங்க. அதுவே நேர்மை இல்லாதவங்க, லஞ்சம் வாங்குறவங்க, ஊழல் பண்ணுறவங்க, வாங்கின கடனை திருப்பி கொடுக்காதவங்க, இவங்கெல்லாம் பார்த்தா அமைதியாகவே தூங்கிடவே மாட்டாங்க. எப்போ பார்த்தாலும் பயந்துக்கிட்டே இருப்பாங்க. நம்மக்கிட்ட நான் நம்மக்கிட்ட ஏமாந்தவங்க நம்மளை எதாவது பண்ணிவிடுவாங்களோ, நம்ம லஞ்சம் வாங்கியிருக்கோம், ஊழல் பண்ணியிருக்கோம், நம்ம மாட்டிடுவோமோ, இந்த மாதிரி பயத்திலே இருப்பாங்க. அதனால் அவங்களால வந்து நிம்மதியாக தூங்க முடியாது. இப்படிப்பட்டவங்களால் உணவுலையும் கட்டுப்பாடோடு இருக்க முடியாது. நேர்மையாக இருக்கிறவங்களால் மட்டும் மட்டும்தான் உணவில் கட்டுப்பாடோடு இருக்க முடியும். நேர்மை இல்லாதவர்களால், நேர்மையற்ற வழிகளில் பணத்தை சம்பாதிக்கிறவர்களால் ஒரு கட்டுப்பாடாக உணவில் கட்டுப்பாடாக இருக்கவே முடியாது.
கண்ட உணவுகளையும் சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி அதனால் வந்து பல்வேறு ஆடம்பரமாக வாழக்கூடாது, கிராமத்தில் வாழ வேண்டும், எளிமையாக வாழ வேண்டும், நேர்மையாக வாழ வேண்டும், பழகுறவர்களிடம் உண்மையாக இருக்க வேண்டும், எட்டு மணி நேரம் தூங்கணும். இப்படி பல்வேறு குணங்கள் நமது உடல் உஷ்ணத்தை கட்டுப்பா அமைதியாக ஒரு கட்டுப்பாட்டிற்குள் வைத்துக்கொள்ள வேண்டும். அப்போ தான் இந்த மாதிரி விந்து முந்துதல் பிரச்சனையெல்லாம் நம்ம சரி பண்ண முடியும். அது மாதிரி பிடித்தவர்களோடு வாழ வேண்டும். பிடிக்காதவங்களோடு வாழ்ந்தால், பிடிக்காத ஒருத்தர், பிடிக்காத ஒரு மனைவியோடு வாழ்வது, பிடிக்காத கணவனோடு வாழ்வது, இதெல்லாம் வந்து அப்போ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, பிடிக்காதவங்களுக்காக நம்ம உழைக்கிறோம், கஷ்டப்படுறோம், நம்ம உதவி செய்கிறோம் அப்படிங்கும்போது நமக்கு ஒரு ஏமாற்றம், கோபம், என்னடா இது. அப்போ பிடிச்சவங்களுக்கு வாழ்கிறோம் அப்படின்னா சந்தோஷமாக இருப்போம், உடல் உஷ்ணம் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். அது மாதிரி நண்பர்கள் இருக்கணும், தோழிகள்லாம் இருக்கணும். நட்பு என்பது கண்டிப்பாக தேவை. நிறைய உறவுகள் தேவை. ஏன்னா அவங்ககிட்ட பேசும்போது மனசு அமைதி அடையும். நீ பேசாமல் இருக்கும்போது உனக்கு பேச வேண்டிய நிறைய விஷயம் மனசுக்குள்ளே இருக்கும்போது நிறைய கோபங்கள் மனசுக்குள்ளே இருக்கும், உடம்பு உஷ்ணம் அதிகமாகும். அதுவே மனசை மற்றவங்ககிட்ட மனசு விட்டு பேசும்போது உன் உடல் உஷ்ணம் தணியும், உடலில் வெப்பநிலை குளிர்ச்சி அடையும், உடல் வந்து ஒரு குளிர்ச்சியாக இருக்கும். நீ மனசில் உள்ளதை பேசுகிறதுக்கு உனக்கு நிறைய நம்பிக்கையான உறவுகள் தேவை. நம்பிக்கையான நன் நன் நட்பு என்பது ஒரு நண்பராவது உனக்கு வேணும். அவங்ககிட்ட எல்லா விஷயத்தையும் நீ ஷேர் பண்ணுற அப்படிங்கும்போது உன் உடல் வந்து அமைதியாக இருக்கும், வெ வெப்பநிலை குளிர்ச்சியாக இருக்கும். உனக்கு நண்பர்கள் இல்லை அப்படிப்பட்ட, அதாவது ஆழமான தனிப்பட்ட முறை ரகசியத்தெல்லாம் பகிர்ந்து கொள்வதற்கு உனக்கு ஒரு நண்பர்கள் இருக்காங்க, நட்பு இருக்குதுன்னா அப்போது உன் மனசு அமைதியாக இருக்கும். எல்லாத்தையும் நீ வெளிப்படையாக பேசுகிற, மனசுக்குள்ளே எதுவுமே இருக்காது, குளிர்ச்சியாக இருக்கும். உடம்பு உன் மனசும் குளிர்ச்சியாக இருக்கும், உன் உடம்பும் குளிர்ச்சியாக இருக்கும். இந்த மாதிரி நட்பு என்பது ரொம்ப தேவை. அந்த மாதிரி உறவுகள் என்பது உறவுகளாலும் நமது உடல் வந்து அளவுக்கு அதிகமாக வெப்பமாகாமல் பார்த்துக்கலாம். ஏன்னா வெறும் விந்து முந்துதல் மட்டும் கிடையாது, ஏனைய பல நோய்களுக்கும் இந்த உடல் உஷ்ணம் அளவுக்கு அதிகமாக போகிறது தான் காரணம். உஷ்ணமாயிடுச்சுனாலே உடம்பு வேலை செய்யாது. எப்படி கார் வந்து காருக்கெல்லாம் தண்ணி ஊற்றுவாங்க, உடம்பு அந்த கார் ரொம்ப ஓடிட்டே இருந்ததுன்னா ஒரு மணி நேரம் நிப்பாட்டி நிப்பாட்டி போடுவாங்க. அந்த அப்போ அந்த நேரத்தில் அந்த கார் வந்து குளிர்ச்சி அடையும். இன்ஜின் ஓடிக்கிட்டே இருந்ததுன்னா சூடாயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, இன்ஜின் ஓடாது. அதுபோல் தான் அந்த உடம்பு வந்து அளவுக்கு அதிகமாக உஷ்ணமாயிடுச்சுன்னா அந்த உடம்பு சரியாக வேலை செய்யாது. அதோட வெப்பநிலையை நம்ம எப்போவுமே வந்து அளவோடு பராமரிக்கணும். அப்போ தான் அது சரியாக வேலை செய்யும். அது ஏன் அளவுக்கு அதிகமாக வெப்பத்தை அடைகிறது, அதற்கு என்ன காரணம் என்றால் இப்படி பல விஷயங்கள் இருக்குது.